வளசரவாக்கம் ஜெய் நகர் பகுதியை சார்ந்த நதியா அப்படின்ற ஒரு லேடி பியூட்டி பார்லர் நடத்துகிறேன் அப்படின்ற ஒரு போர்வையில் இவங்க பியூட்டிஷியன் கோர்சஸ் நடத்துகிறோம், இத்தனை மாதம் கோர்ஸ் அத்தனை மாதம் கோர்ஸ், நிறைய விளம்பரங்கள் நம்ம பார்க்குறோம் இல்லையா? அது மாதிரி இந்த நதியா வந்து என்ன பண்ணான்னு கேட்டால் விளம்பரங்கள்லாம் போடுறாங்க. இந்த நதியாவுடைய டாட்டர் பொண்ணு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த குழந்தை வந்து 12ஆம் வகுப்பு படிக்கிறாங்க. அந்த 12ஆம் வகுப்பு படிக்கிற அந்த பொண்ணை வச்சு அவங்க கூட படிக்கிற பொண்ணுங்களை எல்லாரையுமே என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, இவங்க வர வச்சு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்களுக்கு வந்து இவங்களை தவறான ஒரு பாதையில் பாலியல் ரீதியாக இந்த 12ஆம் வகுப்பு, அதாவது 17, 18 வயது குழந்தைகளை இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டால் விபச்சாரத்திற்கு பயன்படுத்தி இருக்கிறார்கள். 58 அன்ஆத்தரைஸ்டு ஸ்பா, அதை massage center வந்துட்டு அண்ணா நகர் மற்றும் அண்ணா நகர் மேற்கு உட்பட்ட பகுதியில் chennai யில் பல்வேறு இடங்களில் வந்து ஒரு ரெய்டு போகிறாங்க. அதில் வந்து ஒரு 58க்கும் மேற்பட்ட ஸ்பா வந்துட்டு சீல் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சைதாப்பேட்டையிலேருந்து ஒரு வயதான ஒரு 70 வயது முதியவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அந்த சிறுமிகளை வந்து தவறான முறையில் அவர் வந்து பயன்படுத்தியிருக்காரு. அடிக்கடி வந்து இந்த நதியாவனோட வந்து அவர் தொடர்பில் இருந்திருக்காரு. கடைசியாக கூட வந்துட்டு நாளைக்கு தேர்வுக்கு எழுத போகின்ற ஒரு மாணவியை வந்து இவர் கூட்டுட்டு வெளி மாநிலத்துக்கு போயிருக்காரு அப்படின்ற ஒரு ஆய்வு, ஒரு கண்டுபிடிப்பை வந்து இப்போ கண்டுபிடிச்சி பாஜகவினுடைய தலைமையகத்தில் ஒரு முறை வந்து பெட்ரோல் பாம்பு அடிச்சான். அந்த கருக்கா வினோத் வந்து அந்த கருக்கா வினோத்திற்கு பெயில், இந்த கேஸில் வந்து பெயில் போடுவதற்கு பணம் கொடுத்து உதவி பண்ணது யாருன்னு பார்த்தா நதியா. இந்த குழந்தைகளை வந்து எடுத்துகிட்டு போய் ஒரு ஸ்பாட்டில் விட்டு அங்கேருந்து வெயிட் பண்ணி ஒரு ஆட்டோக்காரர் கொண்டு வந்துடுவார். அவர் தான் வந்து அவங்களுடைய ரிலேட்டிவாக இருந்திருக்காரு. அதே போல் அந்த ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாமே சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கூட்டாக இந்த ஒரு பாலியல் தொழிலை செய்திருக்கிறார்கள். வக்கீல் வாய்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த சமூகத்தில் எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ சிக்கல்களை நம்ம பேசிட்டு வரோம், விவாதிக்கிறோம். அதை பற்றி மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக நிறைய முயற்சிகள் எடுக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது கடந்த ஒரு வாரமாகவே chennai யில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள், ஸ்கூலுக்கு அனுப்புகிற பேரண்ட்ஸ், காலேஜுக்கு போகிற காலேஜுக்கு பிள்ளைங்களை அனுப்புகிற பேரண்ட்ஸ்லாம் வந்துட்டு ஒரு பெரிய விரக்தியிலையும் ஒரு பெரிய டென்ஷன்லேயும் இருக்கிறாங்க. என்ன அந்த டென்ஷன் அப்படின்னு பார்த்தா, வளசரவாக்கம் ஜெய் நகர் பகுதியை சார்ந்த நதியா அப்படின்ற ஒரு லேடி. இந்த நதியான்ற லேடி யாருன்னு கேட்டால், பியூட்டி பார்லர் நடத்துகிறேன் அப்படின்ற ஒரு போர்வையில் இவங்க பியூட்டிஷியன் கோர்சஸ் நடத்துகிறோம், இத்தனை மாதம் கோர்ஸ் அத்தனை மாதம் கோர்ஸ், நிறைய விளம்பரங்கள் நம்ம பார்க்குறோம் இல்லையா? அது மாதிரி இந்த நதியா வந்து என்ன பண்ணான்னு கேட்டால் விளம்பரங்கள்லாம் போடுறாங்க. அதை பார்த்து கடந்த 1.5 ஆண்டு காலமாக அந்த ஜெய்நகர் பகுதியில் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த பியூட்டி பார்லர் சம்மந்தப்பட்ட விஷயம் நடத்துகிறோம் அப்படின்ற மாதிரி இருந்திருக்காங்க. ஆனால் இப்போ திடீர்னு வந்த தகவல், அவங்க இப்போ வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 1.5 ஆண்டு காலமாக இந்த நதியாவுடைய டாட்டர் பொண்ணை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த குழந்தை வந்து 12ஆம் வகுப்பு படிக்கிறாங்க. அந்த 12ஆம் வகுப்பு படிக்கிற அந்த பொண்ணை வச்சு அவங்க கூட படிக்கிற பொண்ணுங்களை எல்லாரையுமே என்ன பண்ணுறது கேட்டிங்கன்னா, இவங்க வர வச்சு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்களுக்கு வந்து இவங்களை தவறான ஒரு பாதையில் பாலியல் ரீதியாக இந்த 12ஆம் வகுப்பு, அதாவது 17, 18 வயது குழந்தைகளை இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டால் விபச்சாரத்திற்கு பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதுவும் இல்லாமல் இந்த விபச்சார நெட்வொர்க் அப்படின்றது பார்த்தா இந்த 1.5 ஆண்டு காலத்தில் வந்துட்டு இந்த பகுதியில் மக்களுக்கு தெரியாமல் போச்சா என்னன்னு தெரில, இல்லை அங்கே இருந்த காவல்துறை அதிகாரிகள் அதை பார்க்காம விட்டாங்களா என்னன்னு தெரில. ஆனால் ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு சிக்கல் என்ன ஆகிப்போச்சுன்னா, இந்த விஷயம் வெளியில் தெரிய ஆரம்பித்த உடனே உடனே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே ஒரு ரெய்டு போகிறாங்க. ஆன்டி வைஸ் ஸ்குவாடுன்னு ஒன்று இருக்குங்க. அந்த விபச்சார தடுப்பு பிரிவு தான் நம்ம ஆன்டி வைஸ் ஸ்குவாடுன்னு சொல்கிறோம். ஏற்கனவே ஒரு 4-5 ஆண்டுகளுக்கு முன்னதாக பார்த்தோம். அதில் இருந்த ஒரு சில அதிகாரிகள் வந்து கரப்டடாக இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள சஸ்பெண்ட் பண்ணாங்க. அப்புறம் திருப்பி வேறு வேறு ஸ்டேஷனுக்குலாம் போட்டாங்க. இது காவல்துறையினோட ஒரு பகுதி தான், ஒரு அங்கம் செயல்படுவாங்க. இதே போல் ஒரு 2-3 வீக்ஸ் முன்னாடி பார்த்தோன்னு கேட்டிங்கன்னா, 58 அன்ஆத்தரைஸ்டு ஸ்பா, அதை massage center வந்துட்டு அண்ணா நகர் மற்றும் அண்ணா நகர் மேற்கு உட்பட்ட பகுதியில் chennai யில் பல்வேறு இடங்களில் வந்து ஒரு ரெய்டு போகிறாங்க. அதில் வந்து ஒரு 58க்கும் மேற்பட்ட ஸ்பா வந்துட்டு சீல் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் சீல் பண்ணாங்க அப்படின்னும் போது ஏதோ ஒரு இஷ்யூ வரும்போது அதை சீல் பண்ணுறாங்க. பட் ஆனால் ஃப்ரீக்வெண்ட்டாக நிறைய இடங்கள் அது நடப்பதாக நம்ம கேள்விப்படுறோம். அப்படி வந்துட்டு ஒரு பிரச்சனை வந்த பிறகு தான் அதை பற்றியான விவாதத்திற்குள்ளேயே நம்ம போகிறோம். இன்றைக்கி இந்த நதியா என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டால், பள்ளி படுக்கின்ற அவங்க டாக்டரோடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் என்ன பண்ணாங்கன்னா கூப்பிட்டு அவங்களுடைய நிலையை பார்த்து, அவங்களுடைய சூழ்நிலையை பார்த்து இவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு சாப்பாடு நல்ல நல்ல சாப்பாடாக வாங்கி கொடுக்குறது, நல்ல ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்குறது, வெளில கடைக்கெல்லாம் கூப்பிட்டு போகிறது, இப்படி கூப்பிட்டு போய் அவங்கள மெஸ்மரைஸ் பண்ணி அவங்கள ஏமாற்றி என்ன பண்ணுறாங்கன்னா, பெரிய பெரிய, அதாவது பெரிய பெரியன்னா கோயம்புத்தூர்லேருந்து கூட இவங்ககிட்ட வந்திருக்காங்க ஆட்கள். இவங்க என்ன பண்ணுவாங்க கேட்டால், இங்கே இருக்கிற இந்த சிறுமிகளை என்ன பண்ணுறது, வெளி மாநிலத்திற்கு சுற்றுலா மாதிரி அனுப்பிவிட்றது. பெர் டே வந்து 25,000 to 30,000 வாங்கினதாக கணக்கு சொல்கிறாங்க. பட் ஆனால் அது உண்மையாக என்னன்னு தெரில, அது அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி சைதாப்பேட்டையிலேருந்து ஒரு வயதான ஒரு 70 வயது முதியவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அந்த சிறுமிகளை வந்து தவறான முறையில் அவர் வந்து பயன்படுத்தியிருக்காரு. அடிக்கடி வந்து இந்த நதியாவனோட வந்து அவர் தொடர்பில் இருந்திருக்காரு. கடைசியாக கூட வந்துட்டு நாளைக்கு தேர்வுக்கு எழுத போகின்ற ஒரு மாணவியை வந்து இவர் கூட்டுட்டு வெளி மாநிலத்துக்கு போயிருக்காரு அப்படின்ற ஒரு ஆய்வு, ஒரு கண்டுபிடிப்பை வந்து இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க காவல்துறை. அப்போ இந்த நதியா குறிப்பாக இதையே தொழிலாக செஞ்சு வந்திருக்காங்க. இதில் இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னு கேட்டால், இதில் நதியாவுடைய குடும்பத்தை சார்ந்தவங்களே அவங்களுக்கு ஹெல்ப்பாக இருந்திருக்காங்க. அதாவது இந்த குழந்தைகளை வந்து எடுத்துகிட்டு போய் ஒரு ஸ்பாட்டில் விட்டு அங்கேருந்து வெயிட் பண்ணி ஒரு ஆட்டோக்காரர் கொண்டு வந்துடுவார். அவர் தான் வந்து அவங்களுடைய ரிலேட்டிவாக இருந்திருக்காரு. அதே போல் அந்த ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாமே சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கூட்டாக இந்த ஒரு பாலியல் தொழிலை செய்திருக்கிறார்கள். அதுவும் என்ன கேட்டால், பாலியல் தொழில் செய்வதே வந்து தவறு அப்படின்னும் பொழுது, பாலியல் தொழிலில் சிறுமிகளை உட்படுத்தியிருப்பது மாபெரும் கண்டனத்துக்குரியது. 70க்கும் மேற்பட்ட சிறுமிகளுடைய வாழ்க்கையை வந்து இந்த குறிப்பிட்ட நதியான்றவங்க வந்து சீரழிச்சிருக்காங்க. அதுவும் இல்லாமல் 1.5 ஆண்டு காலம் கண்டுகொள்ளப்படாமல் இருந்த இந்த ஒரு இஷ்யூ திடீரென வெளியில் வருது. திடீர்னு வெளியில் வந்தோடனே உடனே வந்து AVS team அங்கே உள்ளே போகிறாங்க. உள்ளே போய் ஆய்வு பண்ணும்போது பியூட்டிஷியன் கோர்ஸும் நடக்கலை, எதுவும் நடக்கலை, ஃபுல்லாக இந்த வேலை தான் நடந்திருக்கு. அதுவும் இல்லாமல் பெண்களை வந்து இங்கேருந்து அங்கே அனுப்புறது, அங்கேருந்து இங்கே அனுப்புறதுன்னு சொல்லிட்டு ஒரு வைடு நெட்வொர்க் வச்சு இவங்க வந்து ப்ராஸ்டியூஷன் பண்ணியிருக்காங்க. அதுவும் அண்டர் ஏஜ்டு சில்ட்ரனை வச்சு பண்ணியிருக்காங்க. அப்படின்னும் போது இது பெரிய பூதகரமாகிடுச்சு. இன்றைக்கி வந்து இந்த விஷயம் வந்து வெளியில் தெரிஞ்ச உடனே காவல்துறை பல்வேறு ஸ்டெப்ஸ் எடுத்து அவங்கள வந்து செக்யூர் பண்ணி அவங்கள வந்து என்ன பண்ணாங்க, கைது பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த சூழலில் இப்போது ஒரு ஷாக்கிங் நியூஸ் என்னன்னு கேட்டால், ஏற்கனவே நம்மளுடைய ஆளுநர் மாளிகைக்கு வெளியில் பெட்ரோல் பாம்பு தூக்கி அடித்தான்னு சொல்லிட்டு கருக்கா வினோத், ஏற்கனவே வந்து அந்த கருக்கா வினோத் வந்துட்டு பாஜகவினுடைய தலைமையகத்தில் ஒரு முறை வந்து பெட்ரோல் பாம்பு அடித்தான். அந்த கருக்கா வினோத் வந்து அந்த கருக்கா வினோத்திற்கு பெயில், இந்த கேஸில் வந்து பெயில் போடுவதற்கு பணம் கொடுத்து உதவி பண்ணது யாருன்னு பார்த்தா நதியா. ஏற்கனவே அந்த வழக்கு வந்து NIA கையில் இருக்குது. அதாவது தேசிய புலனாய்வு முகமை என்று சொல்லக்கூடிய நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் பீரோ ஏஜென்சி அப்படின்றவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா அந்த வழக்கை விசாரிச்சுட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு சப்ஜெக்ட் கிடச்சிச்சு. அடடா இது என்னடா புது கதையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு NIA என்ன பண்ணுறாங்கன்னா டி நகர் தாமஸ் தெருவில் இருக்கக்கூடிய நதியா வீட்டுக்குள்ளே போய் அவங்க ரெய்டு பண்ணுறாங்க. ரெய்டு பண்ணி என்ன பண்ணாங்கன்னு கேட்டால், அதுலேருந்து ஒரு சில ஆவணங்களையும் அவங்களுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட், அவங்களுடைய CDR, இந்த வழக்குக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே அவங்க சேகரிக்கிறாங்க. அப்போ ஒரு 12ஆம் வகுப்பு படிக்கின்ற மாணவி வெளியில் போகிறாங்க அப்படின் போது ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறேன், இங்கே போகிறேன், அங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லி போகும்பொழுது பெற்றோர்கள் வந்து மிக கவனமாக அவங்கள வந்து பார்க்கணும். இன்னைக்கு வந்து போகிறாங்க, இப்போ வெளியூருக்கெல்லாம் போயிருக்காங்கன்னும் போது அப்போ வீட்டில் என்ன சொல்லிட்டு போயிருப்பாங்க? இந்த சம்பவம் வந்து 70க்கும் மேற்பட்ட மாணவிகள் பயன்படுத்தப்பட்டிருக்காங்கன்னும் போது இது பெரிய ஒரு ஷாக்கிங் நியூஸாக இருக்குது. அதை வந்து ஏன் இவ்வளோ நாள் அந்த பகுதியில் இப்போ நம்ம ஒரு இந்த மெட்ரோ சிட்டிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பெரிய சிக்கல் என்னன்னு கேட்டால், அக்கம் பக்கத்தில் எவன் இருக்கானே தெரியாது. நம்மளாவது போய் பேசிடணும். அவன் யாராக இருக்கட்டும், அவன் ரவுடியாக இருக்கட்டும், இல்லை தீவிரவாதியாக கூட இருக்கட்டும், நம்மளா போய் பேசிடணும். எப்பா யார் பண்ணி, எங்கேப்பா இருக்க, என்னப்பா பண்ணுறேன்னு பேசினாதான் அவன் யாருன்றது தெரியும். அவன் யாரோ ஒருத்தன் வரான்ட்டு. இன்னைக்கு நிறைய இடங்கள்ல அடுக்குமாடி குடியிருப்புல எதிர் வீட்டில் இருக்கிறவன் யாருன்னு தெரியறதில்ல. அது மாதிரி தான் இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்டோம்னா, இந்த மெட்ரோ சிட்டிக்கான இந்த வாய்ப்புகள் எல்லாம் பயன்படுத்தி இவங்க என்ன பண்ணாங்க, பள்ளி மாணவிகளுடைய வாழ்க்கையை சீரழிச்சு அவங்க மனநிலை எப்படி பாதிக்கப்பட்டிருக்கும். நாளைக்கு ஒரு தேர்வுங்க, ஒரு குழந்தைய எடுத்து போய் அனுப்பிவிட்டு அந்த குழந்தை தேர்வு எழுதியிருக்கு, தேர்வுக்காக படிச்சுட்டு இருந்துச்சான் அந்த இடத்துல. ஆனால் அந்த பெண்ணையும் தவறாக வந்து பாலியல் ரீதியாக ஒருத்தவன் வந்து துன்புறுத்தியிருக்கான் அப்படின்றது தான் வந்து குற்றச்சாட்டாக வருகின்ற பொழுது அது எவ்வளோ பெரிய ஷாக்கிங் நியூஸாக இருக்கும். பேரண்ட்ஸ் வந்து ஒன்றும் இல்லை, நதியாவோட பொண்ணு வந்து 12ஆம் வகுப்பு படிக்கிறாங்கன்னா ஆன்ட்டி கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைங்க வந்திருக்கும். அவங்கள வந்து ஆசை காட்டி, இவங்க ஆல்ரெடி பியூட்டி பார்லராக வச்சுருந்ததுனால அவங்கள மேக்கப்லாம் போட்டு அவங்கள ஒரு மாதிரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா மாற்றி அவங்களுடைய மனநிலை உடைத்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, தவறான ஒரு வழியில் வந்து அவங்கள பயன்படுத்தியிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம்னு கேட்டால் 25,000 30,000 50,000 பணம் வாங்கிட்டு இந்த குழந்தைங்களுக்கு சும்மா கையில் 1000 ரூபா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பாலியல் ரீதியாக பயன்படுத்தப்பட்ட அந்த சிறுமிகளுக்கு வந்து 1000 ரூபா 1000 ரூபாலாம் காசை கொடுத்து இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த குழந்தைகளுடைய வருங்கால வாழ்க்கையை வந்து சீரழிச்சிருக்காங்க. இப்போ வந்து காவல்துறை ரொம்ப சபனா வந்து நாங்கள் நடவடிக்கை எடுக்க போகிறோம். இந்த 1.5 ஆண்டு காலம் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, இந்த 1.5 ஆண்டு காலம் என்ன ஆச்சு விசாரணை, இந்த 1.5 ஆண்டு காலம் நம்ம ஏன் கோட்டை விட்டோம் அப்படின்றத தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஆகவே இப்படிப்பட்ட விஷயங்கள், அதாவது அப்பார்ட்மெண்ட் லைஃப் அப்படின்னு உள்ளே போயிட்ட பிறகே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்கும். ஆகவே அந்தந்த அப்பார்ட்மெண்ட் அசோசியேஷன்ஸ்லாம் வந்து ரொம்ப தெளிவாக யாருக்கு வாடகை விடுறோம், யாருக்கு வந்து நம்ம வந்து டெனண்ட்டாக இருக்காங்கன்றதை வந்து தெரிஞ்சுக்கணும். அந்த டெனண்ட்டை வெரிஃபிகேஷன் ஃபார்ம்லாம் நிறைய இருக்குது. இன்னைக்கு எத்தனை பேர் கொடுத்தான்னு தெரியல, எல்லாம் காவல் நிலையத்தில் கொடுங்க அப்படின்னாங்க. அதே நேரத்துக்கு ரெசிடென்ஷியல் பர்பஸே நிறைய ரெசிடென்ஷியல் போர்ஷன்ஸே வந்து நிறைய இடத்துல chennai யில் வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியலாக மாற்றிடுறான். கட்டும்போது அப்பார்ட்மெண்ட்டை தான் கட்டினான். ஆனால் இன்றைக்கி நிறைய அப்பார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் பர்பஸ்க்காக பயன்படுத்தப்பட்டுருது. பயன்படுத்தப்பட்ட பிறகு அவங்க யாருக்கும் தெரிய போகிறதில்ல, அவன் பாட்டுக்கு வாடகை விட்டு எங்கேயோ வெளில போயிடுறான். போகும்போது இது மாதிரி அசம்பாவிதங்கள் நடக்குது. ஆகவே நதியா போன்றவர்கள் வந்து நதியாவுடைய குடும்பத்தினர் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தை வந்து பாயும் என்று எல்லாம் எதிர்பார்க்குறாங்க. அதே நேரத்துக்குள்ள இப்படிப்பட்ட குற்றங்கள் செய்கின்றவர்கள் வந்து அந்த ஸ்டார்டிங் பீரியட்லேயே வந்து அந்த விளையும் பயிர் முளையிலே தெரியணுமா, அந்த ஸ்டார்டிங் சப்ஜெக்டிலே இவங்களை வந்து தூக்கிடணுமே தவிர இவ்வளோ நாள் கேப் விட்டதுனால இது வந்து என்ன கேட்டிங்கன்னா 1.5 ஆண்டு காலம் இவங்க வந்து எவ்வளோ பணம் சம்பாரிச்சிருப்பாங்க. 70 பெண்களை வச்சு இவங்க வந்து ஒரு இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்கன்னும் போது இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அதே நேரத்தில் பெற்றோர்கள், இந்த இப்போ வீடியோலாம் பார்க்குற பெற்றோர்கள் எவ்வளோ பேர் கமெண்ட் எல்லாம் போடுறாங்க, எனக்கு பயங்கர கோவம் வருது, கமெண்ட் எல்லாம் போடுவான். ஆனால் சப்ஜெக்டுக்குள்ளே போய் இது என்னன்றதை பார்க்கணும். ஒரு சண்டையா, அந்த சண்டையில் வந்து எது நியாயம் எது வந்து அநியாயன்றதை தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நம்ம பகுதியில் நடக்குது அப்படின்னா அதை உடனே காவல்துறைக்கு எடுத்துகிட்டு போகணும். இல்லையா நேரடியாக நீயே போய் கேளு, சண்டை ஆகட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு மனநிலையோட போகணுமே தவிர அதை விட்டுட்டு எல்லாம் நியூஸ் ஆகிட்ட பிறகு ஒரு வீடியோ போட்டோன்னு கீழே 4 பேர் கமெண்ட் போடுவாங்க, அதை இப்படி செய்திருக்கலாம், அதை அப்படி செய்திருக்கலாம், இவரை பற்றி பேசியிருக்கலாமே, அவரை பற்றி பேசியிருக்கலாமே, யாரை பற்றி பேச நீ அதே இடத்துல தானே இருக்க. ஆக இந்த மாதிரியான சமூக பிரச்சனையில குரல் கொடுக்காம எதுக்கு போற? இது உனக்கு நடந்தா எப்படி இருக்கும், உன் வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு நடந்தா எப்படி இருக்கும், அந்த சிந்தனை அந்த மனோபாவம் வரும்போது தான் இப்படிப்பட்ட குற்றவாளிகளை நம்ம வந்து என்ன பண்ணிங்கன்னா சட்டத்தின் முன் நிறுத்த முடியும். சட்டத்துக்கு முன்னாடி கொண்டு போய் நிறுத்திட்டாலே போதும், மற்ற சப்ஜெக்ட் எல்லாம் அவங்க பார்த்துக்க போறாங்க. அப்படி இருக்கும்போது காவல்துறை இன்னும் வேகமாக செயல்பட வேண்டும். இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட இதுக்கு மேலே ஏதாவது கதை இருக்கான்றதை தோண்டி துருவி எடுத்து மக்களுக்கு தெரிய வேண்டும். பேரண்ட்ஸும் ரொம்ப தெளிவாக புள்ள வளர்ந்துச்சு, அதா போயிடும், அதா வந்துடும் நினச்சேன்னா இது மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் ஏற்படும். ஆகவே கண்ணும் கருத்துமாக குழந்தைகளை பார்க்க வேண்டியது நம்முடைய கடமை. கல்யாணம் ஆகி போனால் கூட அவங்க குழந்தை தான். அப்படிங்கும்போது கண்ணும் கருத்துமாக அவளை பார்க்க வேண்டும். அவர் நம்ம உயிரோடு இருக்கிறது வரையும் அவங்கள பார்த்துக்கிறது தவிர வேற வழி என்ன, வேற வேலை என்ன இருக்குது? ஆகவே இப்படிப்பட்ட சம்பவங்களை வந்து தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். நதியா போன்றவர்கள் கடும் தண்டனைக்குள்ளாக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.